Chennai Gethu viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க raju பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? செந்தூர பாண்டிக்கொரு சோடிக்கிழி சோடிக்கிழி பாடு, சோட கருது போல தோள தொட்டு தோள தொட்டு ஆடு, தந்தன தந்தன. என்னடா இது பாட்டெல்லாம் பரபரப்பாக இருக்கு அப்படின்னு பாக்குறீங்களா? இல்லைங்க, நம்ம கேப்டனுடைய திரைப்படம் தான் செந்தூர முடியுமா? மெயின் ஸ்பெஷலே வந்து நம்ம கேப்டன் அவர்கள் தானே இந்த படத்துடைய ஸ்பெஷலு. இந்த படத்தில் வந்து இளைய தளபதி vijay தான் என்ட்ரி கொடுத்துருப்பாரு. அதாவது இளைய தளபதி விஜய்க்கு வந்து ரொம்ப நேரம் பேசுகிறனோ, நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம், முக்கியமான விஷயமே இருக்குது, வாங்க. செந்தூரப்பாண்டி எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் டைரக்ஷனில் டிசம்பர் பத்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வந்த திரைப்படம் தான் செந்தூரப்பாண்டி. இந்த திரைப்படத்துடைய ஸ்பெஷலே வந்து கேப்டன் அவர்கள் தான் சொல்லணும். ஏன்னா எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன் மகனை வச்சு நாளைய தீர்ப்புன்னு ஒரு படம் பண்ணாருங்க. அந்த நாளைய ப நாளைய தீர்ப்பு திரைப்படம் வந்து அந்த அளவுக்கு போகாததுனால ரீச் ஆக நம்மளுடைய மகன் வந்து ரீச் ஆகலை சரியா அப்படின்ற ஒரு காரணத்துக்காக ரொம்ப நாளாக வந்து ஒரு கதையை ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி எவன் நம்ம மகனை வந்து எப்படியாவது ஸ்க்ரீனில் ஹீரோவாக்கி அவனை ஒரு ஒரு முன்னணி நடிகரில் கொண்டு வரணும் அப்படின்ட்டு ரொம்பவும் திங்க் பண்ணிட்டு இருந்தார் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் டைரக்டர். அப்போ தான் வந்து நம்ம கேப்டன் வந்து அந்த ட்ரெண்டில் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தார். அவர் தான் வந்து டாப் லெவலில் இருந்தார் கேப்டன் அவர்கள். அப்போ எஸ் ஏ சந்திரசேகர் அவர் என்ன பண்ணார்னா, கேப்டன் அவர் வந்து விஜி அப்படின்னு தான் சொல்லி கூப்பிடுவார், விஜி விஜி அப்படின்ட்டு. ஒரு நாள் வந்து கேப்டன் அவர்கள் வந்து குளிச்சுட்டு இருக்கார் போல. அப்போ எஸ் ஏ சந்திரசேகர் அவர் வந்து ஃபோன் பண்ணுறாரு. அப்போது பிரேமலதா அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி எஸ் ஏ சந்திரசேகர் ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே கேப்டன் அவர் கூட ஃபோனை கொடுன்னு குளி குளிச்சுட்டு பாதியில் வந்து இதெல்லாம் வந்து நம்ம கேள்விப்பட்ட தகவல் தான், அதனால தான் நான் முன்னாடியே சொல்லிடுறேன். குளிச்சுட்டு வந்து உடனே வந்து அந்த ஃபோனை வாங்கி எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கிட்ட வந்து பேசியிருக்காரு. சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது உடனே வந்து vijay உங்களை நான் பார்க்க நான் நேரில் வரேன். எதுக்கு? இல்லை இல்லை ஒரு முக்கியமான விஷயம், ஒரு படத்தை பற்றி பேசணும். சரி இருங்க நான் வரேன் உங்கள் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டுக்கிறாரு நம்ம கேப்டன் அவர்கள். ஏன்னா அவர் நம்ம கேப்டன் அவர்கள் வந்து யாருக்குமே எந்த கஷ்டமும் கொடுக்க மாட்டார் இல்லையா? அந்த மாதிரி குணம் படைச்சவர் தான் நம்ம புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள்.
மச்சான், மீனா அவன் கண்ணு ராத்திரியோட ராத்திரியா கோயில்பட்டி கூட்டிட்டு போயிட்டான்.
நாளை காலையில மீசத்தேவர் மகனுக்கு அவளை கட்டி வைக்க போறானா.
அப்போது கேப்டன் வந்து எஸ் ஏ சந்திரசேகர் போய் அவங்க வீட்டில் போய் பார்க்குறாரு. என்ன விஷயம், என்ன படம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிக்கிறார். இது மாதிரி வந்து நம்ம விஜயை வச்சு ஒரு படம் பண்ணலான்னு இருக்கேன். சரி ஓகே, நல்ல விஷயம் தானே, குட் அப்படின்னு இருக்காரு. இந்த மாதிரி விஜய் வந்து உன் கூட ஒரு படத்தில் நடித்தானா கண்டிப்பாக வந்து அவன் கொஞ்சம் ஓரளவுக்கு டெவலப்மெண்ட் ஆகிடுவான் அப்படின்னு எஸ் ஏ சந்திரசேகர் சொல்லியிருக்காரு. என்ன என்ன சார் சொல்கிறீங்க, தாராளமாக பண்ணித்தரேன் நான், இதெல்லாம் இருக்குது, நான் நடிக்கிறேன், என்ன கதை என்ன இதுன்னு கேட்டேன். எதுவுமே கேட்கல நான், அது என்ன கதாபாத்திரம் மட்டும் கேட்டிருக்காரு. இல்லை vijay தான் ஹீரோ, நீ வந்து விஜய்க்கு வந்து அண்ணனா நடிக்கிற அப்படின்னு சொல்லியிருக்காரு. தாராளமாக பண்ணுறேன் நான், நம்ம த நம்ம தம்பி தானே அண்ணா, இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு Vijayakanth ஓகே ஓகே சொல்லிட்டு உடனே எஸ் எஸ் சந்திரசேகர் என்ன பண்ணிக்கிறேன், எவ்வளோ பேமெண்ட் சொல்லுங்கள், உங்கள் சம்பள காசு நான் கொடுத்துட்றேன் அப்படிங்க. ஐயா என்னங்க, நம்ம நம்ம பையன் போயிட்டு நம்ம தம்பி நடிக்கிறான், இதில் போயிட்டு காசெல்லாம் கேட்டு கம்முன்னு இருங்க, அதெல்லாம் வேணாம், எதுவுமே காசெல்லாம் வேணாம், நான் ஃப்ரீயாக நடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே போடா போட்டு செந்தூர பாண்டி படத்தை வந்து நம்ம கேப்டன் அவர்கள் வந்து நடிச்சு கொடுத்தாரு. vijay அவர்களை ஹீரோவை வச்சு. ஆக்சுவலாக வந்து அந்த ட்ரெண்டில் வந்து செந்தூர பாண்டி கேப்டனுக்காக தான் படத்தை போய் பார்த்தாங்களே ரசிகர் கூட்டம். நம்ம கேப்டன் நடிச்சிருக்காரா செந்தூர பாண்டி. இன்றைக்கும் வந்து செந்தூர பாண்டி அப்படின்னு திரைப்படம் சொன்னால் நம்ம கேப்டன் படம் தான் சொல்லுவாங்க, vijay படம் சொல்லவே மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து அந்த கேப்டனுக்கு முக்கியத்துவம் கொடுத்த படம் தான் செந்தூர பாண்டி.
எடுறா வேச்சர் வாழ.
ஏய், எனக்கு அருவாள் எடுக்க தெரியும், எடுத்தா என்ன ஆகும்னு உனக்கும் தெரியும்.
கொஞ்சம் படம் வந்தாலும் படம் ஃபுல்லாக ஒரு ஃபுல்ஃபில் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி கேப்டன் அவர்கள் ரோல் இருக்கும். அந்த கே கேப்டன் அவர்கள் நடித்த ரோலில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை லவ் பண்ணுவார், அதான் கௌதமி, அவங்க லவ் பண்ணுவார் ஹீரோயினை. அது வில்லன்களுக்கு சண்டை வந்து கௌதமியை வந்து கொன்னுடுவாங்க. அப்போது கொன்ன உடனே இவர் வில்லன்களை போய் சாவடிச்சிருவார். சாவடிச்ச உடனே இவர் வந்து ஜெயிலுக்கு போடுவார். இப்போ ஒரு சில வருஷம் வந்து ஜெயிலில் இருப்பார். அப்புறம் ஜெயிலில் முடிச்சுட்டு வருவார். தான் ஊருக்கு வந்த பிறகு தம்பி அப்பா அம்மா எல்லாரும் கூட சேர்ந்து நல்லபடியாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு வருவார். நம்ம தம்பி அப்பா அம்மா அவங்க கூட சந்தோஷமாக எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நம்ம நேர்மையாக வாழணும்னு நினைப்பார். அப்போ தம்பி வந்து ஒருத்தரை காதல் பண்ணிவிடுவாங்க, ஒரு ஹீரோயினை. அது அது ஆக்சுவலாக வில்லனுடைய தங்கச்சி. அவரை காதல் பண்ணதுனால வில்லனுக்கு வந்து பிடிக்காம வேற ஒருத்தருக்கு திருமணம் செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. அப்போது அந்த நேரத்தில் தான் வந்து கல்யாணம் நடக்க போகிற நேரத்தில் வந்து கேப்டன் அவர்கள் போயிட்டு தான் தம்பியை கூட்டிகிட்டு போயிட்டு இவன் லவ் பண்ண பொண்ணை வந்து நீங்கள் எப்படி கல்யாணம் பண்ணிருக்கலன்னு கேட்கும்போது, பா கல்யாணம் பண்ணுற நிச்சயம் பண்ணி நான் கல்யாணம் பண்ண போகிறோம், இந்த இடத்துல வந்து தகராறு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள்லாம் பேசி பேசி ஓரளவுக்கு செட்டில்மெண்ட் ஆகி என்ன பண்ணுவாங்கன்னா, சரி உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், நம்ம ஊர் வழக்கப்படி இந்த சண்டையில் வந்து யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தாலி எடுத்து அந்த பொண்ணை கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்போது விஜயை வந்து தட்டி கொடுப்பார், போய் ஜெயிச்சுட்டு வா அப்படின்னு, ஜெயிச்சுட்டு வாடா அப்படின்னுவாரு.
vijay, நீ காதலிச்சது பெருசு இல்ல, இந்த போட்டியில ஜெயிச்சு புது மாப்பிள்ளையா நம்ம ஊருக்கு வா.
நான் செந்தூர பாண்டி தம்பின எனக்கு தோல்வின்றதே கிடையாது. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அந்த காட்சிலாம் சரியான கிளாப்ஸாக இருக்கும் தேட்டரில். அந்த அதுக்கப்புறம் சண்டை போடுவாங்க மாப்பிள்ளை vijay அவர்களும். அப்போ vijay அவர்கள் ஜெயிச்சிருவார். vijay அவர்கள் ஜெயிச்ச உடனே வந்து அந்த தாலி எடுக்க வரும்போது வில்லன் பொன்னம்பலம் வந்து vijay அடிக்க காலை நோங்குவார். அப்போ வந்து ஒரு கால் வந்து தடுக்கும். அது நம்ம கேப்டன் அவர்கள் அந்த காலை தடுத்து சாம ஃபைட்டு அடித்து போட்டு அந்த பொண்ணுங்க வந்து கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. இதுதான் செந்தூரப்பாண்டியுடைய கதை. இந்த செந்தூரப்பாண்டி படத்துக்கு வந்து ஒரு ரூபா காசு இல்லாமல் புரட்சி கலைஞர் Vijayakanth கேப்டன் அவர்கள் வந்து இலவசமாக நடிச்சு கொடுத்துருப்பாரு. அது மூலியமா அந்த படம் வந்த பிறகுதான் வந்து vijay அவர்கள் வந்து வெளியே தெரிய ஆரம்பிச்சு, கேப்டன் தம்பிடா, கேப்டன் தம்பிடா அப்படி பேசப்பட்டாங்க. அப்படி பேசப்பட்டு தான் vijay அவர்கள் கொஞ்சம் முன்னணி நடிகர் அப்படியே டெவலப் ஆகி வந்தார். விதை கேப்டன் அவர்கள் போட்டது இல்லையா, அதனால கேப்டன் அவர்கள் மற மறக்கவே கூடாது. அந்த மாதிரி வந்து vijay அவர்கள் வந்து கேப்டன் அவர்கள் மறைவுக்கு அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து vijay வந்து நன்றி கெட்டவன், அவன் வந்து கேப்டன் அவர்கள் அப்படி இப்படின்னு. அதெல்லாம் வந்து வெளியில் எவ்வளோனா பேசலாங்க, உள்ள என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தான் தெரியும். அதனால் வந்து மீடியாக்களில் வந்து நிறைய அப்படின்னு பேச்சு நடந்தது. இப்போ விஷயத்துக்கு வரேன். அந்த vijay அவர்களை வந்து கேப்டன் அவர்கள் தான் தம்பியாக நடிக்க வச்சு டெவலப்மெண்ட் கொடுத்ததுனால இவ்வளோ பெரிய ஹீரோவாக வந்து தன் உழைப்பாலையும் வந்தார் vijay அவர்கள். இந்த ஒரு காரணத்துக்காக நன்றி மறவாத, அத தலைவருடைய பாட்டுக்கு நன்றி மறவாத நல்ல மனம் போதும் என்றும் அதுவே என் மூலதனம் ஆகும், அந்த மாதிரி தன் நன்றியை தெரிவிக்கிறதுக்காக vijay அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஜனநாயகம் திரைப்படத்தில் வந்து சண்முக பாண்டியன், கேப்டன் அவர்களுடைய இளைய மகன் சண்முக பாண்டியனை வந்து முக்கியமான ஒரு ரோல்ல வந்து நடிக்க வச்சிருக்காருங்க. இது மிகப்பெரிய ஒரு கேப்டன் ரசிகர்கள் எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம், பொதுவாக இருக்கிற ரசிகர்கள் சந்தோஷம். பா vijay அவர்கள் வந்து கேப்டனுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நன்றி கடனை செலுத்துறான்னு சொல்லலாம். எப்பவுமே vijay அவர்கள் வந்து கேப்டன் அவர்கள் ஃபேமிலி மேலே வந்து ஒரு நல்ல மரியாதை எப்பவுமே இருக்கு, அது எப்பவுமே மாறாது. S A Chandrasekhar, director S A சந்திரசேகருக்கும் வந்து அந்த ஒரு Vijayakanth அப்படின்னும் போது அவங்களுடைய ஃபேமிலியில் வந்து ஒரு நல்ல மனப்பான்மையோடு இருப்பாங்க. அந்த வகையில் தளபதி vijay அவர்கள் கூட வந்து சண்முக பாண்டியன் அவர்கள் வந்து இணைஞ்சு நடிக்கிறாரு. ரொம்ப இம்பார்ட்டண்டான ரோலில். இது வந்து எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பான ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜனநாயக படத்துடைய எந்த ஒரு போஸ்டர், ஃபர்ஸ்ட் லுக் எதுவுமே வெளியிடாமலே இருக்காங்க. ஒரு சின்ன வீடியோ கிளிப்பிங் கூட வெளியிடாமல் இருக்காங்க. கொஞ்சம் சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க. கண்டிப்பாக சண்முக பாண்டியன் அவர்கள் வந்து இந்த படத்தில் நடிக்கிறது கேப்டன் ரசிகர்கள்லாம் ஒரு கொண்டாட்டமாக ட்ரீட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறைந்த நம்ம கேப்டன் அவர்களும் வந்து அவர் மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த படத்து மூலியமாக சண்முக பாண்டியன் அவர்களுக்கு வந்து ஒரு ரீஎன்ட்ரி கிடைக்கும் போது புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுக்கு வந்து ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு கொண்டாட்டமாக இருக்கும் போது கண்டிப்பாக ஒரு முன்னோடி முன்னணி நடிகராக வந்து சண்முக பாண்டியன் அவர்கள் வருவார்ன்றது நம்ம Chennai Gethu சேனல் சார்பாகவும் நம்ம வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அந்த படத்தில் செந்தூர பாண்டி படத்தில் மிகப்பெரிய ஹைலைட்டான பாட்டை வந்து கேப்டனை கொடுத்தது வந்து செந்தூர பாண்டிக்கோ சோடி கிளி சோடி கிளி ஆட பாட்டு. நீங்கள் மறுபடியும் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் அந்த செந்தூர பாண்டி படத்தை வந்து நீங்கள் சேனல் யூடியூப் சேனலில் போட்டு கூட நீங்கள் பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம். இன்றைக்கும் அது ரசிக்கும் தன்மையாக இருக்கும். டிசம்பர் பத்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் பட்டைய கலப்பின ஒரு திரைப்படம் தான் சொல்லணும் செந்தூர பாண்டி. இவ்வளோ நேரம் நம்ம சப்ஸ்கிரைபர் நீங்கள் இந்த வீடியோ பார்த்து ரசிச்சிருப்பீங்க. உங்கள் ஆதரவு எப்பவுமே வேணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை எடுத்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு படத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் raju. நன்றி, வணக்கம்.